கட்டுமானம் மற்றும் ரயில்வே தொழில்துறையின் வளர்ச்சிக்காக ஆக்சில்கள் மற்றும் டிரான்ஸ்மிஷன்களை தயாரிக்க தனது 19வது கிளையை கோவை கருமத்தம்பட்டியில் துவங்கிய இசட் எஃப் நிறுவனம். உலகளவில் முன்னணி ஆட்டோமோட்டிவ் வழங்கல் மற்றும் தொழில்நுட்ப நிறுவனம் என்ற பெருமையை பெற்ற இசட் எஃப் குழுமம் தற்போது கட்டுமானம் மற்றும் ரயில்வே துறையின் அதிநவீன தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் கோவை கருமத்தம்பட்டி பகுதியில் 10,000 சதுரடி மீட்டர்களில் மிகப்பெரிய உற்பத்தி தொழிலகத்தை துவங்கியது. இந்தியா மட்டுமின்றி உலக நாடுகளின் மத்தியில் இசட் எஃப் என்ற தனது பெயரை நீடித்துழைக்கும் வகையில் புதிய புதிய தயாரிப்புகளில் கால் பதித்து தடம் பதித்து வருகின்றது. இதன் தொடர்ச்சியாக புதிய கட்டுமான சாதனங்கள் தயாரிப்பு ஆலையை உருவாக்கியுள்ளது. உலகளவில் தொழில்துறையின் தேவைகளை பூர்த்தி செய்ய உள்நாட்டு உற்பத்தியை துவங்கியுள்ள இந்த நிறுவனம் தற்போது கட்டுமான சாதனங்கள் பிரிவு மற்றும் ரயில்வே துறையின் தேவைகளை பூர்த்தி செய்ய உள்ளது. இதன் துவக்க விழா நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கோவை மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் க கிரியனப்பவரர் மற்றும் இசட் எஃப் நிறுவனத்தின் நிர்வாகக்குழு உறுப்பினர் பீட்டர் லயர், இசட் எஃப் குரூப் இந்தியா தலைவர் ஆகாஷ் பாஷே, இசட் எஃப் குழுமத்தின் தொழிலக தொழில்நுட்ப செயலாக்க துணைத் தலைவர் ஆண்ட்ரியாஸ் மோசர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு இப்புதிய தொழிற்சாலையை திறந்து வைத்தனர். மேலும் இணையதளம் வாயிலாக நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட தமிழக தொழில்துறை அமைச்சர் டிஆர்பி ராஜா இந்த நிறுவனத்தின் துவக்கம் குறித்து வாழ்த்துக்களை தெரிவித்தார். தொடர்ந்து அனைவரின் மத்தியிலும் துவங்கப்பட்ட புதிய தொழிற்சாலை குறித்து இசட் எஃப் நிறுவனத்தின் நிர்வாகக் குழு உறுப்பினர் பீட்டர் லயர் கூறுகையில், இசட் எஃப் நிறுவனத்தின் மிக முக்கிய சந்தையாக இந்தியா திகழ்ந்து வருகிறது. இதன் பொறியியல் மற்றும் உற்பத்தி திறன்களுக்காக இந்திய நாட்டின் மீது அதிகளவில் கவனம் செலுத்தி வருகின்றோம். இதன் தொடர்ச்சியாகவே தற்போது இத்தொழிற்சாலை துவங்கப்பட்டுள்ளது. இதனால் பல ஆயிரக்கணக்கானோருக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கி தர முடியும். இத்தொழிற்சாலையின் தயாரிப்புகள் புத்தாக்கம் மற்றும் பொருளாதார முன்னேற்றத்தை மேம்படுத்தும் என தெரிவித்தார். மேலும் கோவை மாநகரில் எர்கோபவர் டிரான்ஸ்மிஷன் மற்றும் மல்டி டிராக் ஆக்சில் சீரிஸ்களை தயாரிப்பது இத்துறையின் முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யும். உள்நாட்டு தேவைகள் மற்றும் ஏற்றுமதி தேவைப்பாடுகளை பூர்த்தி செய்ய இத்தொழிற்சாலை முக்கிய பங்காற்றும். எதிர்கால சந்தை வளர்ச்சிக்கு விதையாக அமையும் என தெரிவித்தார். பல்வேறு அம்சங்களுடன் இயங்கும் டிரான்ஸ்மிஷன் உற்பத்தி திறனை அதிகரிப்பதுடன் 15% வரை எரிபொருள் சேமிப்பை வழங்கும் என தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.